DJ Alapura.
கருத்த மச்சான், கஞ்சத்தனம் எதுக்கு வச்சான்? பருத்திக்குள்ளே பஞ்ச வச்சு வேடிக்கை வச்சான். அப்பப்போ எப்பப்பா பி, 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 டும், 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 டும். கருத்த மச்சான், கஞ்சத்தனம் எதுக்கு வச்சான்? பருத்திக்குள்ளே பஞ்ச வச்சு வேடிக்கை வச்சான். அப்பப்போ எப்பப்பா பி, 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 டும், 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 டும். கருத்த மச்சான், கஞ்சத்தனம் எதுக்கு வச்சான்?
DJ Alapura.
பூட்டி வச்ச குதிரை ஒண்ணு புட்டுக்குச்சு மாமா, இப்ப புடிச்சு அத அடக்கி வைக்க கிட்ட வரலாமா? தோட்டக்கிளி கூட்டுக்குள்ள மாட்டிக்கிச்சு மாமா, அந்த கூட்ட ஒரு சாவி வச்சு பூட்ட தர மாமா. பஞ்சாங்கா நீ பாரு, அந்த காலும் நீ போடு, உன் மார்பில் சாயாம தூங்காது கண்ணு.
ஹாய், வணக்கம். எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? சத்தத்தை காணல. ரைட், இன்றைக்கு எத்தனாவது பர்த்டே உங்களுக்கு?
21.
21வது கீ பர்த்டே. கீ இருக்கா? கீ இல்லையா? கீ தெரியலையா? ஏன்பா கீ கொடுக்காம கீ பர்த்டே கொண்டாடி கொண்டிருக்கீங்க? கீ பர்த்டேனா கீ கொடுக்கணும். ரைட், எங்களோட Vibrate surprise delivery சார்பாக உங்களுக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். எப்பவுமே இதே மாதிரி சிரிச்சு கொண்டு சந்தோஷமா இருக்கணும்னு வாழ்த்திக் கொள்றோம். ரைட், இந்த சர்ப்ரைஸுக்கு காரணம் யாருண்டா, இங்க ஒரு ஆள் வர முடியாத சூழல்ல இருக்கிறார். நீங்க அவரை இன்வைட் பண்ணல அப்படி என்று சொல்லியிருந்தீங்க. உங்களோட 21வது கீ பர்த்டே, அதுக்கு நீங்க எல்லாருக்கும் சொல்லியிருக்கிறீர்கள், ஒரு ஆளுக்கு சொல்லல.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
ஆனா தந்த உரிமையை தான் விட்டு கொடுக்க கூடாதுன்றக்காண்டி எங்களை அனுப்பியிருக்கிறார். நீங்க போய் செய்துட்டு வாங்க தந்த சார்பா அப்படின்னு. யாருக்கு சொல்லாம நீங்க? உங்களோட சொந்தக்காரருக்கு இருக்க வாய்ப்பு இல்லை. என் சொந்தக்காரர் எல்லாருமே இங்க இருக்கணும். ஒரு ஆளுக்கு சொல்லாம விட்டுட்டீங்க. யாருக்கு? உங்களோட கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் சொன்னீங்களா? ஆனா ஒரு போய் ஒரு ஆளுக்கு சொல்லாம விட்டுட்டீங்க. ஒரு பாய் ஃப்ரெண்ட் ஒரு ஆளுக்கு சொல்லாம விட்டுட்டீங்க. கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் சொல்லியிருக்கீங்க நினைக்கிறேன். அவர் இங்க வர முடியாத சூழலாம், அதால நீங்க போய் எந்த சார்பா செய்ய. எஸ்ல தொடங்குது பேர். யார்? சானு. அவருக்கு முழு பேர் இருக்கா?
அவங்களோட உங்களோட கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் ஆக்களை கேளுங்க. யாருக்கு சொல்லாம விடுறீங்க? அவ எல்லாருமே தான் இருக்கு. யாருக்கு சொல்லாம விட்டது?
சித்தா.
சித்தாவா? என்ன, நான் பாய் ஃப்ரெண்ட்னு சொல்லி கொண்டிருக்கிறேன். பாய் ஃப்ரெண்ட் கன பேர் இருப்பினம், எனக்கு தெரியும். வடிவான பிள்ளைகளா கன பேர் இருப்பினம். ஆனா இவர் ஒரு ஸ்பெஷலா சொல்லியிருக்கார். யாரு? எந்த ஸ்கூல் படிச்சீங்க? ஆவரங்க, ஆவரங்க. அந்த ஸ்கூல்ல இல்ல, நீங்க அந்த ஸ்கூல்ல இருந்து காலேஜ், அந்த ஸ்கூல்ல இருந்து அனுப்பியிருப்போமா? படிச்ச யாராச்சும்? வாய்ப்பு இல்லையா? தெரியாதா? ரைட். ஆனா உங்களோட ஏஜ் இல்ல, உங்களோட ஏஜ் இல்ல, உங்களை விட கூடின ஏஜ். யாரா இருக்கு? தெரியாதா? சரி, அவர் இந்த வெளிய வர முடியாத காரணத்தால எங்களோட வந்திருக்கிறார். இந்த டெடிக்குள்ள வந்திருப்பாரு. ஆ? இப்படி உடம்பு சேப்ல யாராச்சும் உங்களுக்கு ஃப்ரெண்ட் இருக்கணுமா? பாய் ஃப்ரெண்ட் ஆ இருக்கணுமா? ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும்? அந்த சிக்னேச்சர் ஸ்டெப்ஸ் இருக்கு, ஆடி காட்டுங்க. அதை ஆடி காட்டினா கண்டுபிடிப்பேன்னு சொல்லியிருக்கேன். அந்த சிக்னேச்சர் ஸ்டெப்ஸ் இருக்கு, ஆடி காட்டுங்க. இந்த டான்ஸை வச்சு கண்டுபிடிங்க. இந்த டான்ஸ் இல்லையா? சரி, நான் குழப்பம் இல்லை, எல்லாரும் வெயிட்டிங்ல இருக்கணும். அவர் வெளியில வந்து நிக்கிறார், கூப்பிடுறா. ரைட், அப்ப இப்ப நீங்க கண்ணை மூடி அந்த பக்கம் திரும்பணும். நான் 1 2 3 சொன்னோன்னே நீங்க திரும்பணும், சரியா? 1 2 3. யார் இதுக்கெல்லாம் நிக்கணும்? கண்டுபிடிக்கலையா? கண்டுபிடிக்கலையா? சரி சரி, ஒண்ணும் செய்யல, கூப்பிடுவோம். ரைட், ஓகே. இப்ப ஃபைனலா கூப்பிடுறோம் ஆளையா. ரைட், ஓகே, திரும்ப.
ரெடி. இப்ப நீங்கள் வரலாம், நீங்க வரலாம், நீங்கள் வரலாம், நீங்கள் வரலாம், நீங்கள் வரலாம். நீங்க போங்க, உள்ளுக்க போங்க. ரைட், அங்க அங்க திரும்புங்க, அங்க திரும்புங்க. கண்ணை மூடுங்க. நீங்க போய் கண்ணை பொத்துங்க வாங்க. ரைட், கண்ணை பொத்துங்க. ரைட், அப்படியே திருப்புங்க. ரைட், இப்ப கண்டுபிடிங்க பாப்போம். யாரா இருக்கும்? யாரு? கையை தடவி பார்த்து. ரைட், நான் முதலே சொன்ன மாதிரி தான் உங்களுக்கு ஒரு பாய் ஃப்ரெண்ட் சொன்னான் தானே, அவர் சொல்லியிருக்கிறார். தான் தான் அவங்களுக்கு ஒரு பாய் ஃப்ரெண்ட் சொல்லியிருக்கிறார். தான் தாய் மாமன் என்ற உறவு தாண்டி அவ எனக்கு ஒரு மகள், அவளுக்கு நான் ஒரு ஃப்ரெண்ட், எல்லாமாவும் இருப்பேன் அப்படி என்று அவர் சொல்லியிருக்கிறார். ரைட், அவர்கிட்ட சார்பா அவர் இன்னும் கிஃப்ட் வச்சிருக்கிறார். நாங்க அவர் மூலம் கொடுத்தா அது நல்லா இருக்கும்ன்றதுக்காக தான் வெயிட் பண்ணாங்க. ஓகே. ரைட், இந்த கிஃப்ட்டுக்கும் உங்களோட கீ பர்த்டேக்கும் ஒரு சம்பந்தம் இருக்கா? சரியா? இந்த கிஃப்ட்டுக்கும் உங்களோட கீ பர்த்டேக்கும் ஒரு சம்பந்தம் இருக்கு, கண்டுபிடிங்க பாப்போம். அது என்னது? இல்ல இல்ல, நீங்க கையில வச்சிருக்க கிஃப்ட் தான் சொல்றேன். ரைட், இதுக்கும் உங்களோட கீ பர்த்டேக்கும் ஒரு சம்பந்தம் இருக்குல்ல? சம்பந்தம் இருக்கா? காசு இருக்கு, எண்ணி பாருங்க. நீங்க ரகசியம் எண்ணி பாத்தீங்களா? லைட் போயிட்டு ரகசியமா எண்ணி பாருங்க. இப்ப என்ன எண்ணி பாக்குறீங்களா? நான் சொல்றதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த கீ பர்த்டேக்கும் அந்த கிஃப்ட்டுக்கும் ஒரு சம்பந்தம் இருக்கு, அது உங்களுக்கு தான் தெரியும். ரைட், மிகி, அடுத்த கிஃப்ட். ரைட், இதோ நீங்கெல்லாம் ஓபன் பண்ணணும். மாமாட்ட வாங்கி ஓபன் பண்ணுங்க. இந்த சர்ப்ரைஸ மாமா, அத்தை, அவங்களோட பிள்ளைகள் எல்லாம் சேர்ந்து உங்களுக்காண்டி இந்த சர்ப்ரைஸை செய்திருக்காங்க.
21st happy birthday நிருசான்னு சொல்லி அவங்களோட ஃபேமிலியா எல்லாரும் சேர்ந்து போட்டிருக்காங்க. ஏனென்றா அந்த ஃபேமிலியில நீங்களும் ஒரு ஆள் அவங்க சொன்னாங்க. எங்களோட கதை கேட்கும் அப்படிதான் சொன்னாங்க, தங்களோட ஃபேமிலியில ஒரு ஆளுக்கு தான் இந்த surprise செய்யறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்ப அவங்களோட குடும்பத்துல ஒரு ஆளா, தன் மகளா, அவங்க ஒரு பாய் ஃப்ரெண்டா இருந்து கொண்டு உங்களை இந்த பிறந்த நாள்ல எப்பவுமே சிரிச்சு கொண்டு சந்தோஷமா இருக்கிற மாதிரி இனி வர்ற பிறந்த நாள்லையும் எப்பவுமே சிரிச்சு கொண்டு சந்தோஷமா இருக்கணும்னு அவர் சார்பாகவும் எங்களோட Vibrate surprise delivery சார்பாகவும் வாழ்த்திக் கொள்கிறோம்.
ஏய் ஏய் என் கனிமா. ஆசை பட வச்சான், ஆள விழ வச்சானே. ஏ மாப்ள போலாம் இரு மச்சான், ஆட வர வச்சானே. ஏ உன்னதான் மயிலாட்டம் இருக்கா மலக்கூடை மாமனுக்கா. ஏய் பாரா பூவாரா கைசீரா என் வீரா. ஏ நெத்தியில நெல்லா வட்டம் வச்சவனோ சுறா வட்டம் ஒட்டு மொத்த தென் மாவட்டம் ஓசை கட்டி வந்து நிக்கட்டும். ஏ பங்கு ஆத்தி சந்தன கட்ட ஆட்டம் பம்பர கட்ட பார்த்தா வச்சுடு பட்டாசே. பாட்டா பல்லாட நம்ம ராஜா வெள்ளாட ரிங் தான் நம்மோட. ஹே ஹே ஏ ட்ரம்பெட் போடுறா. சும்மா எம்மா சும்மா கனிமா.